உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
அரட்டினால் உய்யலாம் உலகத்தவர் பேணுவர். செய்ய பாதம் இரண்டும் நினையவே வையவும் ஆள வைப்பர் மார்பேரரே. எல்லாம் வல்ல அஞ்சனாட்சியுடனாய மணிகண்டேஸ்வர பெருமானுடைய திருவருளை துணை கொண்டு அவர் பொன்னார் பொற்பாதங்களை மனம் மொய் மெய்களால் வணங்கி, இது என்னுடைய முதல் பேச்சு. நான் நீதிமன்றத்தில் பேசி பழக்கம் உள்ளது, மேடைக்கு அறிமுகமில்லை. நிறைந்த கற்றவர்கள் இருக்கும் சபை. சிறியேன் ஏதாவது பிழை செய்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். இங்கே எழுந்தருளி இருக்கும் தம்பிரான் சுவாமிகள் அவர்களுக்கும், அதே சமயம் All India Chairman Hindu Acharya Sabha Yugeshwarji அவர்களுக்கும், சங்கரன் ஐயா அவர்களுக்கும், உலகப்பன் ஐயா அவர்களுக்கும், நாகராஜன் ஐயா அவர்களுக்கும், புலவர் பிரபாகர மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், சொல்லின் செல்வர் நாஞ்சில் சம்பத்தையா அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே குழுமி இருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள், பிரபாகர மூர்த்தி புலவர் ஐயா அவர்களும் நாஞ்சில் ஐயா அவர்களும் நிறைய கற்றவர்கள். அவருடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஓரிரு மணித்துளிகள் ஒரு சில செய்திகளை சொல்லி என்னுடைய சுருக்கமான உரையை முடித்துக் கொள்கிறேன். நான் இரண்டு செய்திகளை பேசலாம் என்று விழைகிறேன். ஒன்று தமிழினுடைய தொன்மை, இரண்டாவது பெரிய புராணத்தில் சிறு நுட்பங்கள். இதுதான் என்னுடைய உரையின் சுருக்கம். நம்முடைய தமிழ் மொழியானது எப்பொழுது தோன்றியது என்று வரலாறு இல்லை, அனைவருக்கும் தெரியும். உலகின் மூத்த மொழி நம் தமிழ்மொழி. தமிழ்மொழியானது முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என பல சங்கங்களை நிறுவியிருக்கிறார்கள். ஒவ்வொரு சங்கத்தின் ஆயுட்காலமும் ஒன்பதாயிரம் வருடம், ஆறாயிரம் வருடம், நாலாயிரம் வருடம் என்ற வருடங்கள் நீண்டு கொண்டே இருக்கின்றன. தமிழில் எத்தனையோ இலக்கிய நூல்கள், இலக்கண நூல்கள் இருந்திருக்கின்றன. எந்த நூலும் தமிழ் இன்றுதான் தோன்றியது என்று கூறுவதற்கு எந்த விதமான சான்றுகளும் கிடையாது. தமிழை கூறியவர் தெரியும், பெருமான் அருளினார் என்று தெரியும். பெருமானே தங்கத்தின் தலைமை தலைமை புலவராய் இருந்து தமிழ் ஆய்ந்தார் என்பதற்கான சான்றுகள் உள்ளன. தோன்றியதற்கு சான்றுகள் இல்லை. ஒரு சொலவடை உண்டு, தமிழ் குடியானது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி என்று சொலவடை உண்டு. நான் தமிழ் என்று தோன்றியது என்று ஆராயலாம் என்று என்னுடைய சிறு முயற்சி எடுத்தேன். ஆனால் அதற்கு விடை கிடைக்கவில்லை. இருந்தாலும் ஓரிரு சிறு சிறு குறிப்புகள் கந்த புராணத்தில் ஆங்காங்கே கிடைத்தன. அதை பெரியவர்களுடைய பார்வைக்கு சமர்ப்பிக்கிறேன். கந்த புராணத்தில் பெருமான் நால்வர்க்கு பொருள் அருளி காமதகனம் செய்து பிறகு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. முருகப்பெருமான் தோன்றவில்லை என்றும் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. திருக்கல்யாணத்தில் அனைத்து முக்கோ முப்பத்து முக்கோடி தேவர்களும் பிரம்மன் மால் உட்பட அனைத்து தேவர்களும் பெருமானுடைய திருமணத்திற்கு கைலாயத்திற்கு சென்று விடுகின்றனர். வடக்கு தாழ்கிறது, தெற்கு உயர்ந்து விடுகிறது, சமநிலை இல்லை. இது நமக்கு கந்த புராணம் சொல்லும் செய்தி. அப்பவே வடக்கு வாழ்ந்திருக்கிறது, தெற்கு தேய்ந்திருக்கிறது. பெருமான் இதை நிலைப்படுத்த நினைக்கிறார். நந்தியம் பெருமானை அழைத்து அகத்தியரை அழைத்து கொண்டு வா என்கிறார். இங்கு கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்தை எழுதியது அனைவருக்கும் தெரியும். அந்த கந்த புராணத்தை திருத்தி அம கொடுத்தவர் முருகப்பெருமான். குமரக்கோட்டத்தில் உள்ள முருகப்பெருமானே திருத்தி கொடுத்தார், ப்ரூஃப் ரீடர். அதில் ஒரு செய்தி, பிறையொன்று வேணிப்பர் இங்கிது பேசலோடும் அறையொன்று தீஞ்சோ தமிழ் மாமுனி அச்சமெய்தி. இங்கே தமிழ் மாமுனி என்ற வார்த்தை வருகிறது. அச்சமெய்தி குறையின்றி யான் செய்து கொடியேனை ஈண்டே உரையன்றிலை சேனிடை செய்ய உரைத்தீடு எந்தாய் அப்படின்னு கேட்கிறார். அதாவது சிவபெருமானை வர்ணிச்சுட்டு நான் என்ன குறை செஞ்சேன், உங்கள் திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லையே, என்னை பொதிகை மலைக்கு போக சொல்கிறீங்களேன்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இங்கே சொல்ல வர செய்தி. இதில் இந்த செய்தியில் கச்சியப்ப கச்சியப்ப சிவாச்சாரியார் தமிழ் மாமுனி என்று அகத்தியரை அறிமுகம் செய்கிறார். அப்பொழுது முருகப்பெருமான் தோன்றுவதற்கு முன்பே, முருகப்பெருமானை அவதாரம் என்று நாம் சொல்லக்கூடாது, முருகப்பெருமான் தோன்றுவதற்கு முன்பே தமிழ் முனி அங்கு இருக்கிறார். இதுதான் இப்போ இப்பொழுது முருகப்பெருமான் தோற்றம் தோன்றிய பிறகு சூரபத்மன் வதம், அதற்கடுத்து வள்ளி திருமணம், பல சம்பவங்கள் நடந்தேறுகின்றன. தமிழினுடைய தொன்மை இதில் நமக்கு நன்கு விளங்கும். முருகப்பெருமான், தமிழ்கடவுள் முருகப்பெருமான் தோன்றுவதற்கு முன்பே தமிழ் தோன்றியிருக்கிறது. சிவபெருமான் தமிழ் முனியை அங்கு அனுப்புகிறார். தமிழ் கடவுள் முருகப்பெருமான் திருத்தி கொடுத்த கந்த புராணத்தின் சாரம் இது. அப்பொழுது என்றால் தமிழின் தொன்மை இதில் நன்கு விளங்கும். தமிழின் தொன்மை நன்கு விளங்கும். இப்படிப்பட்ட தமிழ் தமிழ் தன்னை தனித்தமிழாக இன்றும் நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. தமிழ் பிற தமிழுக்கு பிறகு தோன்றிய பல மொழிகள், ஹீப்ரு, லத்தீன், ஆரமிக், பல மொழிகள் இன்று வழக்கில் இல்லை. சில மொழிகளுக்கு எழுத்து வடிவம் மட்டுமே உண்டு. சீரிழமை திறமையந்து செயல்மறந்து வாழ்த்துதுமை என்று நாமக்கல் கவிமணி தேசிக விநாயகம் சொன்ன தமிழ் இன்றும் நிலைமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அது சைவ பெரியார்களுடைய அதனுடைய பங்களிப்பும் நம்ம மாதிரி அன்பர்களுடைய பங்களிப்பும் இது நிறையவே உண்டு. இந்த தமிழானது மனித வாழ்க்கை இரண்டு கூறுகளாக பிரித்தது, அகம் புறம். இந்த இரண்டு கூறு பிரித்த தமிழ் முத்தமிழாக மாறியது. இயல், இசை, நாடகம். முத்தமிழாக மாறிய தமிழ் தமிழுடைய வாழ்க்கையை, வாழ்க்கை முறையை நான்கு நிலங்களுக்குள் அடக்கியது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். பாலை என்பது இயல்பில் தெரிந்தது. இந்த நான்கு நிலங்களுக்குள் அடக்கிய மனிதன் தமிழை ஐந்து இலக்கணத்துக்குள் அடக்கினான். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்று. எந்த மொழிக்கும் இவ்வாறான ஐந்து இலக்கண செழுமை இல்லை. இந்த ஐந்து இலக்கணங்கள் கொண்ட தமிழ் அருந்தமிழ், அறுசுவை தமிழ், இசைத்தமிழாக ஏழு இசைகளையும் கொண்டு விளங்கியது. சிலப்பதிகார காலத்தில் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு பண் இருந்ததாக இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். பிறகு நிகண்டுகளில் பார்த்து பார்த்தோமானால் நூற்றி மூணு பண் இருந்ததாக குறிப்பிடுகிறோம். இன்று முப்பது பண்கள் வாழ்ந்து இருபத்தி ஏழு பண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுவும் தேவாரம் தேவாரத்தினால். நாம் நம் மொழியை காப்பாற்ற தவறிக் கொண்டிருக்கிறோம். நம் மொழியை காப்பாற்ற அனைவரும் சேர்ந்து முற்பட வேண்டும். மொழியினுடைய தொன்மையை வளர்ந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலம் நமக்கு தேவை, ஆனால் தமிழ் அதைவிட முக்கியம். உலகில் வாழும் ஒரே தொன்மையான மொழி தமிழ் மொழி. இதுதான் என்னுடைய தமிழ் மொழி பற்றிய குறிப்பு. அடுத்ததாக ஓரிரு மணித்துளிகள் பெரிய புராணத்தை ஐயா பெரிய புராணம் கரைத்து குடித்தவர். அவர் பெரிய புராணம் சொல்ல சொல்லாத செய்திகளே இல்லை என்பது நன்கு தெரியும். இருந்தாலும் ஓரிரு சிறு குறிப்பு கொண்டு பெரிய புராணத்தை சிறிதளவில் பார்த்து முடித்து விடுகிறோம். பெரிய புராணம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஐயா விளக்கி இருப்பார். பெரிய புராணத்தை எழுதியவர் முதலமைச்சர், சாதாரண மனிதர் கிடையாது. பெரிய புராணம் அடியெடுத்து கொடுத்தது சிவபெருமான். ஸோ பெரிய புராணம் அடியெடுத்து கொடுத்த சிவபெருமான் ஒரு அடி எடுத்து கொடுத்தாலே பெரிய புராணம் முழுவதும் சிவபெருமானே எழுதியதாக அர்த்தம். பெரிய புராணத்தை உமாபதி சிவாச்சாரியார் தன்னுடைய திருமுறை கண்ட புராணத்தை எப்படியெல்லாம் அமர்ந்து பெரிய புராணத்தை அந்த காலத்தில் சேக்கிழார் அரங்கேற்றினார் என்பதற்கான குறிப்புகளை கொடுத்துள்ளார். முதல் வரிசை யார் இருப்பார், இரண்டாவது வரிசை யார் இருப்பார் என்று குறிப்புகளை கொடுத்துள்ளார். இதில் சேக்கிழார் தொடாத பகுதிகளே கிடையாது. அரசியல், சட்டம், சமுதாயம், ஒழுங்கு, விருந்தோம்பல் அனைத்து பகுதிகளும். ஒரு சிறிய இடம், இது சமுதாய ஒழுங்கை பற்றியது. நமக்கெல்லாம் தெரியும். பெரிய புராணத்தை அணுகும் போது நாம் இந்த உலகியல் நடைமுறை கொண்டு அணுக வேண்டாம். பெரிய புராணத்தை அணுகும் போது உலகியலுக்கு சற்று மேம்பட்டது அது. இறைவன் மனிதர்களுடைய தன்னுடைய அடியாருடைய செயலை உலகிற்கு விளக்கி அருளுவதற்காக இறைவனே வந்து நடத்திய நாடகங்கள் அவை. பெரிய புராணத்தை பார்த்தோமேயானால் அறுபத்தி மூன்று கதாநாயகர்கள் இருப்பார்கள். அறுபத்தி மூணு கதாநாயகருக்கும் ஒரே ஒரு ஆள் சிவபெருமான் மட்டுமே. அறுபத்தி மூணு பேரும் வென்றிருக்கிறார்கள் பெரிய புராணத்தில். தோற்றவர் பெருமான் மட்டுமே பெரிய புராணத்தில். இதுதான் பெரிய புராணத்தின் சாராம்சம். பெரிய புராணத்தில் முதல் வரலாறு நம்முடைய இயற்பகை நாயனார் வரலாறு. இயற்பகை நாயனார் வரலாறு ஐயா உங்களுக்கு விளக்கி இருப்பார். அது ஒரே ஒரு சிறு பகுதி மட்டும். இயற்பகை நாயனார் மனைவியை சிவபெருமான் தூர்த்த அடியாராக வந்து கேட்கிறார். அவர் கேட்கும் போதே சிந்தும் காதல் அப்படின்னு கேட்கிறார். அவருடைய மனைவியார் காதல் மனைவி. அவர் காதல் மனைவியை கேட்கும்போது சேவ அடியார் என் பக்கத்து யார் இருக்கோ அதெல்லாம் உன் பக்கம் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் அதை முடிச்சிடுறார். அப்போ அந்த அம்மா முதல்ல சொல்லும்போது யாதும் ஒன்று என் பக்கல் உண்டாகில் அன்னதெம்பிரான் அடியவர் உடைமை அப்படின்னு சொல்லி என் பக்கம் என்னென்ன இருக்கோ அது எல்லாம் உங்க பக்கம்னு சொல்லிடுறார். அப்போதான் ஒரு மனைவியை கொடுன்னு சொல்லி கேட்கிறார். அப்போ மனைவி அவங்க சொல்றாங்க, ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கம் தயங்கி நின்று அப்புறமா புருஷனோட வார்த்தை மீற முடியாதுன்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கிட்டு இன்று நீர் எனக்கு செய்தது இதுகோ என்று நாதா நீ உரைத்த தொன்மை செய்யும் அப்படின்னு நாதா அப்படின்னு அவங்கள விழிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சுவாமி அவங்கள இயற்பகை நாயனார் அம்மா அந்த பக்கம் அனுப்பிச்சிடுறாங்க. அனுப்பிச்சிட்ட பிறகு இயற்பகை நாயனார் சொந்தக்காரெல்லாம் தடுக்கிறாங்க. இயற்பகை நாயனார் அவங்களெல்லாம் கொன்னுடுறார். கொன்னுட்டு நிற்கிறார். சுவாமி நடிக்கிறார். மறைமுனி அஞ்சினேன் போல் மாதினை பார்க்க சாமி பயந்தாம நடிக்கிறார். இறைவனே அஞ்ச வேண்டாம், அவங்கள நாதான் சொன்னவங்க மாற்றி கொடுத்ததுக்கு அப்புறம் இறைவனே அஞ்ச வேண்டாம் இயற்பகை வெல்லும் அப்படின்றாங்க. இயற்பகைன்னு சொல்லி கணவர் பேர் இங்கே சொல்றாங்க. இதுதான் சேக்கிழார் ஒரு நுட்பம். ஒரு கருத்து மாற்றம், மனமாற்றம், கலாச்சார மாற்றம் எல்லாத்தையும் ஒரே வரியில் வைக்கக்கூடிய சொல்லழகு சேக்கிழாருக்கு மட்டுமே உண்டு. அடுத்ததாக இப்பொழுது நிறைய நாம் முகநூலில் மற்ற இடங்களில் பார்க்கிறோம். இந்த பதிவை நான் இங்கு செய்வதன் முக்கியமான நோக்கம், பெரிய புராணத்தை படிப்பவர்கள் தயவு செய்து ஆழ்ந்து படிக்க வேண்டும். பெரிய புராணத்தை ஆழ்ந்து படித்தால் மட்டுமே உண்மையான பொருள் விளங்கும். இப்பொழுது பெரிய புராணத்தில் அதாவது மதுரை படலம், சமணர்களை கழுவியேற்றிய படலம், சமணர்கள் கழுவியேறினார்கள் என்ற வரலாறு எந்த வித எந்த இடத்திலும் இல்லை, எந்த கல்வெட்டிலோ எந்த இடத்திலும் இல்லை. ஒரே ஒரு குறிப்பு பெரிய புராணத்தில் மட்டுமே காணப்படுகிறது. பெரிய புராணத்தில் காணப்படும் குறிப்பை வைத்து அந்த வரலாற்றை நாம் அறிகிறோம். இங்கு ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சமணர்களை திருஞான சம்பந்தர் எந்த காரணத்திலும் கழுவேற்றவில்லை. மடத்துக்கு தீ வைத்தார்கள், வாதில் தோற்றார்கள். வாதில் தோற்ற பிறகு அவர்களே சொன்னார்கள், வென்றிவேல் அமைச்சர்தாம் வேறினி செய்யும் இவ்வாது ஒன்றில் தோற்றார் செய்து வென்றார். இப்படி கேட்டுனே இருங்க, இதில் தோத்தோம் அதை தோத்தோம் என்னன்னு சொல்லி கேட்டால் கடைசியில் சொல்றாங்க, தனி வாதில் அழிந்தோமாகில் வெங்கழு வேற்றுவாய் இவ்வேந்தனே. நாங்கள் இந்த வாதில தோத்துட்டா இந்த வேந்தன் கழுவேத்தட்டும் அப்படின்னு அவங்க தான் சொல்றாங்க. வேந்தன் கூட சொல்ல நீங்க கழுவேறணும்னு சொல்லிட்டு கழுவேத்துறோம் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க தான் கேட்டு வாங்குறாங்க. இந்த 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 வாதில தோத்துட்டா எங்களை கழுவேத்துறேன்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி வாதில தோத்துடுறாங்க. மன்னவன் மாறன் கண்டு மந்திரி யாரை நோக்கி துண்ணிய வாதில் ஒட்டி தோற்றை சமணர் தாங்கள் முன்னமே கொன்னு கழுவில் முறை செய்க என்று கூற மன்னன் சொல்றார். இவங்க முதலே சொல்லிட்டாங்க, தோத்த கழுவில் ஏத்துங்கன்னு சொல்லிட்டு மந்திரி இவங்களை கழுவில் ஏற்று மன்னன் சொல்றார். அரச கட்டளை மந்திரி நிறைவேற்றார். இதுல திருஞான சம்பந்தருக்கு எந்த விதமான பங்களிப்பும் கிடையாது. திருஞான சம்பந்தர் வேடிக்கை பார்க்கிறார், தலையிட முடியாது. அரச உத்தரவு மன்னன் நிறைவேற்றார், தண்டனை கேட்டு வாங்கினாங்க அவங்க தான். இது நடந்த சம்பவம். இந்த சம்பவம் பெரிய புராணத்தை தவிர வேறு எங்கும் பதிவாகவில்லை. இதை பெரிய புராணத்தை ஆய்ந்து படித்தால் திருஞான சம்பந்தரையோ சைவ சமயத்தையோ குறை சொல்வதற்கு எள்ளளவும் இதில் இடமே இல்லை என்று கூறி என் சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரையாற்ற வருகிறார்கள்.
வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தலைமை தாங்கிய திரு ஆ சங்கரன், நிறுவனர், அறுபத்தி மூவர் திருப்பணி அறக்கட்டளை அவர்கள் தினமும் எங்களுக்கு ஒரு ஆதீனம் அல்லது ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபட்டுள்ள பெரியோர், நாங்கள் நினைத்தும் பார்க்க முடியாத பெரியோர்களை வரவழைத்து தினமும் அவருடைய தரிசனத்தை நாங்கள் பெறுவதற்கு வாய்ப்பளித்த திரு சங்கரன் அவர்களுக்கு நன்றி.
கொச்சின்லேருந்து ஃப்ளைட் இருக்க.
மேலும் ஈசனுடைய அடியார்களை பற்றிய வரலாறு திரைப்படங்கள் மூலியமாக சில படங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இவ்வாறு இப்படி ஒரு பதிமூன்று நாட்கள் ஈசன் அடியார்களின் வரலாற்றினை நாங்கள் நேரில் இருந்து கேட்ப எனக்கு வார்த்தைகளால் என்னால் வரணி சொல்கிறதுக்கு கூட கஷ்டமாக இருக்குது. பதிமூணு நாள் நாங்கள் ஈசன் அடியார்களோட கதையை வந்து இந்த மாதிரி எங்களோட ஊரில் நாங்கள் தினமும் கேட்கிறோம், எங்களால் கேட்க முடிகிறது என்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தமைக்கும் திரு சங்கரன் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திரு ஏ பி பசுபதி அவர்கள் வழக்கறிஞர், அவருடைய அவர் கோடிட்டு காட்டினார் தமிழ் மொழியின் தொன்மை மற்றும் பெருமை மற்றும் பெரிய புராணத்தில் உள்ள நுட்பங்கள் பற்றி. அவருடைய இந்த பேச்சினை கேட்பதற்கும் நன்றி, அவர்கள் வருகை புரிந்ததற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னிலை வகித்த திரு எஸ் பி உலகப்பன் அவர்கள், ஆடிட்டர் புதுக்கோட்டை, மற்றும் திரு கே நாகராஜன், துணை செயலாளர் இசைவேளாளர் அறக்கட்டளை விராலிமலை அவர்களுக்கும் நன்றி. மற்றும் சூடானின் இந்திய தூதராக பணிபுரிந்த திரு எஸ் பி மூர்த்தி அவர்கள் வருகை தந்தது இசைவேளாளர் அறக்கட்டளைக்கு ஒரு பெருமை தக தரக்கூடிய ஒரு விஷயமே. ஆசியுரை வழங்கிய திரு மகா Sri Sri Yugeshwar Ji, all India chairman, Hindu Acharya Sabha அவர்கள் திருப்தி அடைதல், நன்றி உணர்வு இவை இரண்டை பற்றி நமக்கு கண்டிப்பாக கூறியதை நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். நன்றியுணர்வு கடவுளிடத்தில் அவர் தெரிவிக்க வேண்டும் என்றார். நாம் சக மனிதரிடத்திலும் இதே ஒரு மனப்பான்மையை வளர்ப்பதற்கு நான் முயற்சி செய்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு அவர் அப்பெரியாரோடு வருகை புரிந்த பொம்மபுரம் சிவநந்தி அடிகளார் அவர்களுடைய உரைக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு விருந்தினராக திரு ப செந்தில்குமார் அவர்கள், தலைவர் அறங்காவலர் குழு புதுக்கோட்டை அவர்களுக்கும், திரு எஸ் சிவமகாதேவ சிவாச்சாரியார், எங்களது முருகன் கோவிலோட சிவாச்சாரியார் அவர்கள் தினமும் வருகை புரிந்து வரவேற்பு நல்கும் அந்த நிகழ்வுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். திருமுறை செப்பேடு திருக்கோயில் ஆய்வுரை அதில் சிறப்பு பெற்றவரான திரு பிரபாகரமூர்த்தி அவர்கள் குன்றத்தூர் அவர்கள் தினமும் தொகுத்து வழங்கும் அவ் அருமையான நிகழ்வுக்கு அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நான் தா தொடக்கத்தில் கூறியது போல் நாங்கள் இன்னும் எங்கள் ஊரில் பதிமூன்று நாட்கள் வந்து இந்த பேருரையை நான்கு கேட்பதற்கு அருளி இருக்கும், அதை வழங்கி கொண்டிருக்கும் திரு நாவுக்கரசர் நஞ்சில் நாஞ்சில் சாம்பத் சம்பத் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அருள்மிகு ஆடலரசன் மன்றம் விராலிமலை அழைத்து மகிழும் மகிழ்கின்றனர். நாங்களும் உடன் மகிழ்கிறோம். அவர்களுக்கும் நன்றி. நன்றி.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களொங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
வளாது பெய்க, சுரக்க, பொன்முறை அரசு வாழ்க, உங்க நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவநந்தி.